அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஸ்ரீ சசிகுமார், ஞான சஞ்சீவனம் குருகுலம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய நிறுவனர். ஒரு தனி மனிதன் ஒவ்வொரு நாளும் என்ன நோக்கத்துக்காக அவன் கண் விழிக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக தான் கண் விழிக்கிறான். ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். எப்படி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் கணவனோடு மனைவியோடு சந்தோஷமாக இருக்கணும், குழந்தைகளோடு சந்தோஷமாக இருக்கணும், நான் செய்கிற வேலையில் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு கிடைக்கிற பணம் நிறைய கிடைக்கணும், இல்லை நான் விரும்பியதை நான் வாங்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டு இருக்கிறான். இப்போது இந்த vanam அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு ஒரு சாதாரண ஒரு மரம் வச்சு மரத்தை வளர்க்கக்கூடிய ஒரு செயலை தான் செய்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி என்னுடைய பார்வையில் நான் அதை பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை எனக்கு கிடைச்சது. அந்த அனுபவத்தை மட்டும் நான் உங்கள் கூட இந்த தருணத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். இப்போ நீங்கள் அந்த மரம் சார்ந்த விஷயங்களை நாம் பதிவிடும் போதோ, அல்லது இயற்கைக்கு நம்ம ஒத்துழைக்கும் போதோ, அல்லது இயற்கை சூழ்நிலையில் மண்ணை வளப்படுத்தணும்னு நம்ம நினச்சாலும் சரி, காற்றை சுத்தப்படுத்தணும்னு நினச்சாலும் சரி, இந்த இயற்கையோடு நம்ம ஒத்துசைந்து சிந்திக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு நம்ம என்ன செய்தாலும் அது மரம் அப்படிங்கிற அந்த இயற்கையில் என்ன நடக்கிறது, மரம் அப்படிங்கிற விஷயத்தில் இயற்கையில் என்னென்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும் பொழுது, இப்போ ஒரு மரம் இருக்குது, அல்லது ஒரு தாவரம் இருக்குது, அல்லது ஒரு என்ன மாதிரியான ஒரு தாவரங்கள் இருந்தாலும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தில் வளருகின்ற அந்த கிளையாகட்டும், அந்த கிளையிலிருந்து வரக்கூடிய ஒரு கனி ஆகட்டும், அல்லது பூ ஆகட்டும், ஒரு அந்த இலையாகட்டும், இது எதுவுமே ஒரு தடவை வந்த மாதிரி அடுத்த தடவை இருக்கிறது இல்லை. ஒரே மாதிரி பழம் அடுத்த பழம் அதே மரத்தில் அதே காயில் அதே கிளையில் வருதுங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போது இன்னைக்கு சயின்ஸும் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ரேகை மாதிரியே இன்னொருவருக்கு அந்த ரேகை இருப்பதில்லை அப்படின்னு சொல்லுது. அப்போ இயற்கை எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறதே, ஆனால் மனிதன் எதை தேடிக்கொண்டு இருக்கிறான் அப்படின்னு கேட்டால் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறான், சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் ஒரே ஒரு விழிப்புணர்வு, அதற்கு பேர் Intuitive Knowledge அப்படின்னு பேர். இந்த Intuitive Knowledge அப்படிங்கிறது தமிழில் சொல்லணும்னா அசிரீரி குரல். நம்ம எல்லாருக்குள்ள இருந்தும் ஒரு அசிரீரி குரல் ஒன்று எழுந்து கொண்டு இருக்கிறது. அந்த அசிரீரி குரலை நம்ம எந்த அளவுக்கு நம்ம கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உணர்வுகளில் விழிப்புணர்வு ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு உணர்வுகளில் விழிப்புணர்வு ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு தோன்றுகின்ற உணர்வுகள் தோன்றி மறையும் நிரந்தரமற்ற தன்மையுடையதுங்கிற ஒரு விழிப்புணர்வு ஒரு மனிதனுக்கு உணர்வுகளில் கவனிப்பதனால் சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்படுகிறங்கிறத ரொம்ப ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை இந்த மரம் அப்படிங்கிற ஒரு தாவரம் நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. அதைத்தான் இங்கே நான் உங்ககிட்ட பதிவிடுவதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக நான் விரும்புகிறேன். இப்போ நீங்கள் போய் மரத்து பக்கத்தில் போய் நின்று பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் போய் பாருங்கள். எந்த மரம் பக்கத்தில் நீங்கள் போனீங்கனாலும் சரி, ஒரு மரத்தை கொட்டை நீங்கள் கொஞ்சம் நெருங்கி நின்று பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூடிச்சு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, அந்த மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சத்தம் ஒன்று கேட்கும். அதை இன்னும் கொஞ்சம் விழிப்போடு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அது திருமூலர் எப்படி சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேச்சை குறை மூச்சை கவனின்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய பிரெத்து வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதோ, அதாவது எவ்வளோ குறையுதுன்ற சென்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நீளம் அதிகரிக்கிறதோ, எவ்வளோ மெதுவாக பிரெத்தை மேலே இழுத்து எவ்வளோ குறைவாக பிரெத்து ரொம்ப வேகம் குறைவாக இருக்கிறதோ, அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த சத்தம் நீங்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ போய் நீங்கள் அந்த மரத்து பக்கத்தில் போய் நின்றுட்டு உங்கள் மனசில் என்ன கேள்வி இருக்கோ இந்த கேள்வியை நீங்கள் கேட்கலாம். யாரோ ஒருத்தரை பற்றி உங்களுக்கு புரியல, இல்லை எனக்கு வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, இந்த குழப்பம் ஏன் தீரலை, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த இடத்தில் நீங்கள் இருக்கிற இடத்தில் அந்த இயற்கை அந்த மரத்தினுடைய ரூபத்தில் பதில் சொல்கிறது அப்படிங்கிறத நாங்கள் ஒரு ஆராய்ச்சியாகவே பண்ணோம். ஒரு 10 மனிதர்களை தேர்ந்தெடுத்து, 10 பேரை தேர்ந்தெடுத்து ஒரு பயிற்சியை கொடுத்து அவர்கள் அந்த மரத்தில் அந்த தாவரத்திடம் போய் அணுகுவதற்கும் பயிற்சியை முடித்ததுக்கப்புறம் அந்த தாவரத்திடம் அவர்கள் அணுவதற்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம். எந்த அளவுக்கு அவங்களுடைய மூச்சினுடைய வேகம் குறைகிறதோ, எந்த அளவுக்கு நிதானமாக இயல்பாக உள்ளே சென்று இயல்பாக வெளிவருகின்ற மூச்சு காத்து நடக்கிறதோ, அங்கே அவர்களுக்கு உள்ளுணர்வினுடைய ஞானம் அதிகரிக்கிறது. அந்த Intuitive Knowledge அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுங்கிறத நாங்கள் ஒரு ஆராய்ச்சியாகவே எடுத்துக்கிட்டோம். அதை 3 வகையாக நாங்கள் வெளிப்படுத்த ஆரம்பித்தோம். ஒன்று கான்செப்ட், இன்னொன்று கல்ச்சர், மூணாவது கமிட்மெண்ட். இந்த கான்செப்ட் அப்படின்னா நம்மளுடைய தகுதியை தயார்படுத்தி கொள்வது, கெப்பாசிட்டி பில்டிங் அப்படின்னு சொல்கிறோம். கல்ச்சர் அப்படின்னா ஒரு ஐடியா. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை தீரலைன்னா அந்த பிரச்சனை தீரலைங்கிறதுக்கு நேரம் சரியில்லைன்னு இல்லை, அதிர்ஷ்டம் இல்லைன்னு இல்லை, யாரோ செய்வனை வச்சுட்டாங்கன்னு இல்லை, நாம் அந்த பிரச்சனை தீர்ப்பதற்குண்டான நுண்ணறிவையும் நுட்பத்தையும் இதுவரை கற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் யதார்த்தத்தின் உண்மை. அதுதான் உள்ளுணர்வு சொல்லுது. அப்போ இங்கே ராசியோ நேரமோ நல்ல நேரமோ கெட்ட நேரமோ அல்ல, அதை தாண்டி ஒன்று இருக்குது. அதுதான் Intuitive Knowledge, அதுதான் அந்த ஐடியா, கல்ச்சர் அப்படிங்கிறது. மூணாவது கமிட்மெண்ட். இந்த கமிட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு வேலையை செய்வதற்கான கமிட்மெண்ட் அல்ல, நான் எதிர்காலத்தில் வருவதற்குண்டான சிந்தனையை மேம்படுத்தி கொள்கிறேனா. அப்போ முற்காலத்தில் நடந்ததை அனுபவமாகவும் தற்காலத்தில் நடக்கிறத சிந்தனையாகவும் எதிர்காலத்தில் நினைக்கக்கூடிய விளைவுகளை கவனித்து செயல்படக்கூடிய மனிதனாக இருக்கும் பட்சத்தில் உள்ளுணர்வு அதிகமாக நான் கவனிக்கும் பொழுது என்னுடைய நிகழ்காலத்தில் நான் செய்கின்ற செயலில் எனக்கு கேட்டது நினைத்தது கிடைக்கிறது. இதை மரம் அல்லது தாவரம் அப்படிங்கிறது ஒரு ஃபோட்டோசென்ட்ரிக் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு எனர்ஜினால இது வளர்வது, அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு மரத்தை போய் பார்த்தீங்கன்னா காத்தடிக்குதா, மழை வருதா, அதெல்லாம் பார்க்காது. தன்னுடைய வேலை வளருவது, தன்னுடைய வேலை இருக்கிற இடத்துல என்ன ரிசோர்ஸ் கிடைக்குதோ, என்ன எனர்ஜி கிடைக்குதோ அதை எடுத்து அந்த ஃபோட்டோசென்ட்ரிக் ஃபோர்ஸில் வளருது. அந்த அளவுக்கு நாம் எப்போ நிகழ்காலத்தில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களில், எதிர்காலத்தில் நிகழக்கூடிய சோதனைகளிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகளை கவனிக்கின்ற உள்ளுணர்வை நாம் எப்பொழுது கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அது நமக்கு எந்தவித தடையும் அன்றி வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான அத்தனை வாய்ப்புகளையும் கொடுக்கிறது. அப்போது நமக்கு நல்ல நேரம் இருக்குதா, குரு பெயர்ச்சி இருக்குதாங்கிறத விட நம்மளுடைய உள்ளுணர்வை கவனிக்கின்ற விழிப்புணர்வு இருக்குதான்னு பார்த்தாலே 24 மணி நேரமும் குரு பெயர்ச்சி தான், 24 மணி நேரமும் நல்ல நேரம் தான். அப்போ இயற்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் சோதனைகள் அல்ல, நம்மை விழிப்புணர்வோடு இருக்கிறோமா என்று நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் என்பதை நாம் எப்பொழுது உணர்கிறோமோ அப்பொழுது இந்த உள்ளுணர்வு, இந்த இன்ட்யூட்டிவ் நாலேஜுங்கிறத நம்ம வளர்த்துக்க உதவுது. அதை ஒரு மரம் வளர்த்துவதற்குண்டான ஒரு செயலின் மூலியமாக vanam அமைப்பு செய்கிறது என்பதையும், இது சாதாரணமாக மரம் வளர்த்துற நிகழ்வல்ல, மரம் போன்று தாவரம் போன்று உள்ளுணர்வை வளர்த்து கொள்வதற்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை கூடவே சேர்த்து இந்த vanam விதைப்பதாக நான் உணர்கின்றேன். அப்போ நாம் ஒரு சாதாரண விதையை விதைக்கல, சாதாரண மரம் வரத்துல, மரம் என்ன நடந்தாலும் தன்னுடைய வேலை வளருதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வை ஒவ்வொரு தனி மனிதனிடமும் மரம் வளர்த்துற நோக்கத்தோடு சேர்த்து தனி மனிதனுடைய விழிப்புணர்வையும் விதைப்பதில் இந்த vanam பெரும் பங்கு கொண்டிருக்கிறது என்பதில் மகிழ்ச்சி. அதில் நாமளும் பயணிப்பதில் ரொம்பவும் மகிழ்ச்சி. அதில் ஞான சஞ்சீவன குருகுலமும் தன்னுடைய பங்கை கொடுப்பதற்கு ஆவலோடு காத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துவதற்கு சந்தோஷப்படுறேன். ஆவலாக நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த மாதிரியான உள்ளுணர்வு ஞானம் எப்பொழுது வளருதுன்னா நம்மளுடைய மௌனத்தில் நிறைய வளருது. அப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மௌனமாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய உள்ளுணர்வு நம்மளுடைய ஆழமாக விசாலப்படுத்துவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மனிதனும் தான் தனக்குள் மௌனமாக இருக்கும்போது, உள்ளார்ந்து பயணிக்கும் போது அதற்குண்டான சந்தர்ப்பமும் அதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக கிடைக்கிறது அப்படிங்கிறதை பயணத்தை உங்களிடம் விதைத்து, இந்த vanam அமைப்பு சாதாரண மரம் வளர்த்தல காரியத்தை செய்யல, ஒவ்வொரு மனிதனிடமும் உள்ளுணர்வை கவனித்து செயல்படணுங்கிற விழிப்புணர்வை விதைக்கின்ற மிகச்சிறந்த காரியத்தை செய்வதில் மிக்க மகிழ்ச்சி. அதனோடு நாம் பயணிப்பதற்கும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரே ஒரு அனுபவத்தை நான் உங்க கூட பதிவிட விரும்புகிறேங்க. என்னை வந்து இந்த நேரடியாக வந்து சந்திப்பதற்கு நிறையா மக்கள் வந்து சந்திப்பாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்ப்பாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸு, உண்மையான சம்பவத்தை உங்ககிட்ட நான் சொல்லி இந்த விழிப்புணர்வு ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும் இந்த காரியத்தை சொல்கிறேன். ஆக்சுவலி நான் இன்னைக்கு 6:50க்கு வந்திருக்கணும். பட் நாங்கள் இந்த நேற்றுலேருந்து குழந்தைகளுக்கான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறேன். அதிகாலை 6:30 முதல் 7:30 வரை 10 வயது முதல் 26 வயதை கொண்டவர்களுக்கு ஒரு சம்மர் கேம்ப் நடத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான். அதாவது பாலப்பருவம், குமாரப்பருவம், விருத்த பருவம்னு 3 பருவம் இருக்குங்க. நம்ம எல்லாருக்குமே இந்த குழந்தை பருவத்தில், பாலப்பருவத்தில் ஏற்பட்ட மனதினுடைய தாக்கமும் பதிவுகளும் தான் இப்போ நிகழ்காலத்தில் நம்ம கடன் பிரச்சனையோ, உறவு பிரச்சனையோ, சமுதாய பிரச்சனையோ எதிர்கொள்வதற்கு காரணமாக இருக்குதுங்கிறது எங்களுடைய கண்டுபிடிப்பு. அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளிடம் நாங்கள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த வகுப்பு அது 7:30 வரை. அதனால் நான் கொஞ்சம் வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. அந்த வகுப்பை முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷன். ஏன் இந்த குழந்தைகள்கிட்ட நான் கொண்டு போய் சேர்த்தணும்னு நினச்சேன்னா 2 எக்ஸ்பீரியன்ஸ் அதை உங்கள்கிட்ட நான் பதிவிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லாருமே வீட்டில் குழந்தைகளோடு இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் குழந்தைங்க வளர்த்துறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைகள் நாளைய எதிர்காலத்தினுடைய சந்ததிகளாக இருக்கிறார்கள். அப்போ இந்த குழந்தைகளிடம் என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கிறது, நாம் எதை விதைக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு 2 எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட நான் பதிவிடணும்னு நம்புறேன். ஒரு சின்ன ஷேரிங் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் போய் பேசுகிறேன். நான் பேசி முடித்த உடனே அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முதல்வர் பிரின்சிபல் என்ன சொல்கிறாங்க, 2 குழந்தைகளை நீங்கள் கொஞ்சம் நேரில் சந்திக்கணுங்க. அந்த குழந்தைங்க வந்து என்டையர் ஸ்கூலில் இருக்கக்கூடிய எல்லா டீச்சரையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அந்த குழந்தைகளை நீங்கள் கொஞ்சம் நேரில் பார்த்து பேசுனீங்கன்னா கொஞ்சம் தெளிவு கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த 2 குழந்தைகளை என்னை கூட்டிகிட்டு வந்து சந்திக்க வச்சாங்க. அந்த 2 குழந்தைங்க என்ன படிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த குழந்தைகள் ஸ்கூலில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸையும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க? நாம் படிக்கிற காலத்துலலாம் 12வது படிக்கிற பசங்க மேபி பண்ணுவாங்க. இந்த வந்த குழந்தை 6th standard, 6வது படிக்கிற 2 பெண் குழந்தைங்க என்டையர் ஸ்கூலில் இருக்கிற எந்த டீச்சரையும் கிளாஸ் எடுக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு முதல்வர் கூட்டிகிட்டு வந்து எங்கிட்ட விட்றாங்க. அப்போ அவங்க 2 பேர்த்துக்கிட்டையும் நான் தனித்தனியாக பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ முதல்ல ஒரு பெண்ணிடம் பேசுகிறேன். அந்த குழந்தை, அது உண்மையிலேயே தெய்வ குழந்தை, அது அவர்கள் புரிந்து கொள்ளலை. அந்த குழந்தை சொல்லுது, சார் எனக்கு ஒரு கெத்து வேண்டாமா சார் அப்படின்னு சொல்லுது. குழந்தை நல்ல வார்த்தை தான். இந்த கெத்துங்கிற வார்த்தையை நீங்கள் எங்கே கற்றுக்கிட்டீங்க? 6ஆம் கிளாஸ்லேயே ஒரு கெத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்கள் எந்த கெத்தை எதிர்பார்க்குறீங்க? நாம் அப்படி தானேங்க கேட்போம். சரி, ஒரு டீனேஜ் பையன் கெத்து வேணும்னு சொன்னான்னா அது வேற லாங்குவேஜாக இருக்கலாம். 6வது படிக்கிற குழந்தை எனக்கு ஒரு கெத்து வேணாமான்னு கேட்டால் எனக்கு குழப்பமா இருந்தது, அது எதை சொல்ல வருதுன்னு நான் புரிஞ்சுக்கணும்ல. நான் கொஞ்சம் அடுத்த கேள்வி கேட்குறேன். சரிப்பா, என்ன கெத்து, எதில் கெத்து அப்படின்னா என்ன, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. சார் எங்கள் கிளாஸில் எல்லாருக்கும் ஆள் இருக்குது சார், எனக்கு ஆள் இல்லை சாருங்குது. 6வது படிக்கிற பெண் குழந்தை எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது சார், எனக்கு ஆள் இல்லைங்குது. தூக்கி துண்டை தூக்கி தலையில் போட வேண்டியதான். எனக்கு என்ன பயம்னா, என் வீட்லேயும் பெண் குழந்தை இருக்குது, எனக்கும் குழந்தை இருக்குது, அந்த குழந்தை இதே சமுதாயத்தில் தான் வளரணும். அப்போ இன்னும் என்ன மாதிரியான சம்பவங்கள் உள்ள நடந்துகிட்டு இருக்குதுன்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்னும் கூடுதல் பொறுப்பு வருவதாக இருக்குது. அப்போது அப்படியாம்மா, எல்லாருக்கும் ஆள் இருக்குது சார், எனக்கு ஆள் இல்லை சார், கெத்து வேண்டாமா? கொஞ்சம் போய் பயணித்து பார்க்கும்போது அந்த பெண்ணோட ஹிஸ்ட்ரி கேட்டால், அந்த பெண்ணுக்கு அப்பா இல்லை, அப்பா பிரிஞ்சு போயிட்டாரு, ஒரே ஒரு தாய் தான் சிங்கிள் பேரண்ட்டாக அந்த குழந்தைய வளர்த்துறாங்க. அந்த பெண் அதே ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க.
அந்த குழந்தையினுடைய தாய் அதே ஸ்கூலில் டீச்சராக வளர்த்துறாங்க. இந்த பெண் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த குழந்தையை கொண்டு போய் பாட்டி தாத்தா கிட்ட கூட்டு, டெய்லி பாட்டி தாத்தா வீடு வீட்டு பக்கத்தில் இருக்குது, அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இந்த அம்மா தனியாக வாடகைக்கு வீடு எடுத்து தனியாக இருக்கிறாங்க, கொஞ்சம் தூரமாக இருக்கிறாங்க. இந்த குழந்தை அங்கேருந்து பாட்டி தாத்தா கிட்ட இருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குழந்தை ஆள் வேணும்னு சொன்னதுக்கு காரணம் உணர்வுகள் அல்ல. இங்கே தான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து காலம் கெட்டு போச்சு, சோஷியல் Media கெடுத்துருச்சு, ஃப்ரெண்ட்ஸ் கெடுத்துட்டாங்கன்னு நாம் நினைக்கிறோம். காலம் எங்கே போகுதுன்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. அந்த குழந்தைகிட்ட நாங்கள் என்ன பண்ணோம்னா, பயாலஜி ஆஃப் பிலீஃப்னு சொல்லக்கூடிய ஒரு கான்வர்சேஷனை பண்ணுவாங்க. ஆள் மனதில் சிறு வயதில் ஏற்பட்ட ஒரு தாக்கம் தான் நிகழ்காலத்தில் பிரச்சனைக்கு காரணம்னு சொன்ன இல்லைங்களா. அந்த குழந்தைகிட்ட கொஞ்சம் ஆழமாக பேசுகிறேன், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த குழந்தைக்கு 7 வயசாக இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம் அந்த குழந்தை இன்னைக்கு இந்த விஷயத்தில் வந்து நிற்கிது. 7 வயசில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும் பொழுது வெளியே சொல்ல முடியாத ஒரு சம்பவம் அந்த குழந்தைக்கு நடந்துருச்சு. வெளியே சொல்லவே முடியல. அந்த பெண்ணும் அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி இன்னைக்கு காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி ஒரு அப்யூஸ் ஒன்று அந்த பொண்ணுக்கு ஒரு 7 வயசில் நடந்திருக்கு. அதை வெளியே சொல்ல முடியல. ஆனால் இங்கே சிக்கல் என்னன்னு கேட்டால், அந்த அப்யூஸு அது அப்யூஸு தானே தெரியாமல் அந்த பெண் இருந்திருக்குது. அதுதான் இங்கே மூல காரணம், சிக்கலுக்கான மூல காரணம். அப்போ அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுதான் பாயிண்ட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த விஷயத்தில் தன்னை அழகாகவோ தன்னை இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு ஆளாக காட்டணும்னு அந்த பெண் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு தேவை ஆள் கிடையாது, என்னாலையும் இதை செய்ய முடியுங்கிற அந்த போட்டிக்கு என்னால் இது முடியாதுன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அந்த பொண்ணு அதை செஞ்சே காட்டணுங்கிற ஒரு எண்ணம் அடிப்படையில் இருந்திருக்கு. அப்போ எங்கேயோ அந்த சின்ன வயசுல ஏற்பட்ட அந்த பதிவு ஒரு கட்டுப்படுத்துகிற ஒரு மனநிலைக்குள்ளே கொண்டு போனதுனால அது எப்படி வெளிப்படுத்துதுன்னா, இந்த வயசுல இது வேணும் அது வேணும். அப்போ அது சொன்னது வயசு கோளாறுனால் அல்ல, இது என்னால் முடியாதுன்னு யாரோ சொல்லிட்டாங்க, அதை நடத்தி காட்டணுங்கிற ஒரு எண்ணம், அந்த உணர்வு, அதுதான் சிறு வயசுல ஏற்பட்ட அப்யூஸு. அதுதான் அந்த அதனால தான் அது ஏற்பட்டிருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அந்த பொண்ணுக்கு ஒரு தெளிவு கொடுத்ததுக்கப்புறம் she realised a lot. அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த மாதம் கூட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டாங்க, சார் அந்த பொண்ணு பாஸே ஆகாதுன்னு நினச்சோம், ஆனால் எல்லாத்துலேயும் 90% ஸ்கோர் பண்ணியிருக்கு சார் அப்படின்னு ஸ்பெஷலாக அந்த பிரின்சிபல் கூப்பிட்டு என்னை பாராட்டினாங்க. நான் சொன்னேன், வருஷம் பூரா கிளாஸ் டீச்சர் எடுத்தாங்க, அந்த பெண்ணை மாற்ற முடியல. நான் ரெண்டே ரெண்டு மணி நேரம் தான் பேசினேன். ஆனால் அந்த பெண்ணுக்குள்ள மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா ஒன்றே ஒன்று, அந்த உயிரினுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசினேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இரண்டாவது சம்பவம், இரண்டாவது பெண் குழந்தை, அந்த என்டையர் டீச்சரையே ஸ்பாயில் பண்ண குழந்தை. அந்த குழந்தையை கூப்பிட்டு பேசுகிறேன். அந்த குழந்தை ஒரு மாதிரி அப்படியே பதட்டத்தில் இருக்குது. அந்த குழந்தை ஒரு அனுபவத்தை சொல்லுது, சார் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு பசங்கிட்ட பேசணுன்னா பயம். ஆனால் அந்த பயம் ஏன் வந்ததுன்னா, என் கூட இருந்த ஒரு ஃப்ரெண்டு ஒரு கேரக்டர் பேர் சொல்லி, இந்த கேரக்டர் வருவான், உன்னை தொந்தரவு பண்ணுவான், டிஸ்டர்ப் பண்ணுவான்னு சொல்லி சொல்லி அது என் மனசில் பதிஞ்சிருச்சு. இப்போவும் அவன் வருவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது. இது எப்போ நடந்திருக்குன்னா, இந்த குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் வயசு சின்ன வயசாக இருக்கும்போது, அந்த 5 வயசு 6 வயசுலாம் பார்த்தீங்கன்னா இந்த பேய் விளையாட்டு விளையாடுவாங்க. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியல. ஒரு டம்ளர் மாதிரி ஒன்று வச்சு பேயே வந்துடு வந்துடுனா அந்த நகரும். நீங்கள் இந்த மாதிரி சின்ன வயசில் அந்த மாதிரி ஒரு கேம் விளையாடும் போது ஒரு குழந்தை வந்து அந்த அந்த பெண் குழந்தையோட ஃப்ரெண்டு வந்து அவங்கள பயமுறுத்தி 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 ரொம்ப ஆழ் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. இப்போ இந்த பெண் என்ன பண்ணுதுன்னா, எப்போ வேணால் என்னை யாராவது வந்து பயமுறுத்துவாங்களா, எப்போ வேணால் என்னை ஸ்பாயில் பண்ணுவாங்களான்னு சொல்லி அந்த இயலாமையை காட்ட மறுக்கிறதுக்காக எந்த டீச்சர் சொன்னாலும் கேட்கறதில்ல, எந்த பேச்சை சொன்னாலும் ஒபே பண்ணுறதில்ல, ஹோம்ஒர்க் கொடுத்தா செய்யறதில்ல. இப்போ இது எதை முயற்சி பண்ணுதுன்னா, தனக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தை பயம் என்று சொல்லாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணி இயற்கைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கு. இப்போ டீச்சர் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, நீ பேச்சையே கேட்கறதில்ல, நீ ஒழுக்கம் இல்லை, நீ இப்படி அப்படின்னு பேசி இந்த பெண்ணுக்கு அது ஆழமாக பதிஞ்சிருச்சு. ஆனால் இது வீட்டில் யாருக்குமே தெரியல. இப்போ நான் கேட்டேன், நீங்கள் இந்த சம்பவம் வீட்டில் தெரியுமான்னு கேட்டேன், தெரியாதுன்னு சொன்னாங்க. நான் பிரின்சிபல் கிட்ட சொல்லி முதல்ல அவங்க பேரண்ட்ஸை வர சொல்லி முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க, இந்த பெண்ணுக்கு ஆழமான மனசில் பாதிக்கப்பட்ட இந்த பதிவுகள் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. இது நீங்கள் செய்யறது வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேங்க. 10 வயசு வரைக்கும் குழந்தைங்க என்ன பண்ணுன்னா, நீங்கள் விலகி போனாலும் தேடி வந்து கட்டி பிடிச்சி விளையாடும். உங்ககிட்ட வீட்டில் போய் பார்த்துங்க, 10 வயசுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகள் நீங்கள் கண்டுக்கலனாலும் அந்த குழந்தைங்க வந்து உங்கள் மேலே ஏறி குதிச்சு விளையாடும். ஆனால் 10 வயசுக்கு அப்புறம் நீங்கள் போனாலும் அந்த குழந்தை விலகி போகும். எங்கெங்கெல்லாம் இந்த 10 வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய குழந்தைகள்ல நம்மளுடைய ஃபிசிக்கல் டச், ஒரு தாயினுடைய தந்தையினுடைய ஃபிசிக்கல் டச் குறையுதோ, ஒரு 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 அன்பினால் அரவணைப்பினால் கருணையினால் நாம் செய்யக்கூடிய இந்த பதிவுகள் குறையுதோ, அந்தந்த குழந்தைகளெல்லாம் அதிகமாக பலவீனமாக வளர்கிறார்கள் அப்படின்னு எங்கள் ஆராய்ச்சி சொல்லுது. அப்போது காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு குட் மார்னிங் சொல்லும்போது பையனை வந்து ஒரு தட்டி கொடுத்து ஒரு ஒரு நம்மளுடைய ஃபிசிக்கல் டச்சை கொடுத்து வளர்த்தும் போது அந்த குழந்தை பலம் கொண்ட குழந்தையாக வளர்கிறது. அப்போ 10 வயசுக்கு மேலே இருக்கும்போது உங்கள் குழந்தை உங்களுடைய அன்பிலிருந்து விலகி இருக்குதுன்னா அந்த குழந்தை எங்கேயோ மனசு பாதிக்கப்பட்டிருக்கு என்று அர்த்தம். இது எல்லாமே உங்கள் உள்ளுணர்வு காமிச்சு கொடுக்கு. இதை தான் வேதாத்திரி ஐயா என்ன சொல்றாருன்னா, கருமையம் அப்படின்னு ஒரு புள்ளியை சொல்றார். நீங்கள் யாரையாவது திட்டுறீங்க, நீங்கள் யாரைய பற்றியா தப்பாக பேசுறீங்கன்னா நீங்கள் அவங்க காதுபட கேட்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் பேசுறத அவங்க அவங்க கருமையத்தை உணர ஆரம்பிச்சாங்கன்னா நீங்கள் எங்கேயோ பேசுறதா தன்னால் உணர முடியும். அதை தான் வேதாத்திரி ஐயா சொல்றார். கருமையத்தில் நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கிறீங்களோ உங்களை சுற்றி வெளியே என்ன நடக்குதோ அதை தனக்குள் உணர முடியுங்கிறார். அது வேற ஒன்றும் இல்லை, அசிரீரி குரல்னு சொல்லக்கூடிய அந்த Intuitive Knowledge தான். இந்த Intuitive Knowledge நம்மளை சுற்றி நம்ம குழந்தைகிட்ட, நம்ம வாழ்க்கை துணைக்கிட்ட, நம்மளுடைய கணவன் மனைவி கிட்ட, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட எந்த அளவுக்கு அது வளருதோ அந்த அளவுக்கு அதை நம்ம வளர்த்து கொண்டோமானால் ரொம்ப அற்புதமான வாழ்க்கை வாழலாம். இதெல்லாம் நாங்கள் ஏன் ரொம்ப உரிமையோடு சொல்கிறோன்னா, இந்த ஞான சஞ்சீவன குருகுலம் இதுவரை 494 விவாகரத்தை தவிர்த்திருக்கிறது. 9 குடும்பங்கள் விவாகரத்து பெற்ற குடும்பங்களை ஒன்றாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. இதை நாங்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் எதிர்காலத்தில் அதாவது ஒரு மோசமான சூழ்நிலைக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னா பெற்றோர்கள் அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்வது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான விழிப்புணர்வை இன்னைக்கு ஞான சஞ்சீவன குருகுலமானது செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த நிறைவு தகவலோட இந்த மாதிரி இன்னும் பல உதாரணங்கள் இருக்குது. அதற்குத்தான் நான் மௌனம் முடிச்சுட்டு வந்தேன்னா கூட நான் ஐயாவுக்கு ஒரு வாய்ஸ் போட்டேன். இந்த தடவை நான் ஒவ்வொரு தடவையும் 10 நாள் மௌன தவம் போயிட்டு வருவது வழக்கம். 10 நாளைக்கு நான் மௌனம் போயிட்டு வருவேன். போயிட்டு வந்த உடனே ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ணுவேன். என்னுடைய இது வரைக்கும் என்னுடைய மூமெண்ட் அப்படி தான் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு பொட்டன்ஷியல் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த முறை 99 நாட்களில் 99,999 குழந்தைகளை சந்தித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற ஒரு முயற்சியை முன்னெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது. அது நாம் கொடுக்குற அந்த பண்பு பயிற்சியை நோக்கி நாம் ஏன் அந்த விழிப்புணர்வை நம்ம vanam சார்பாக செய்யக்கூடாதுங்கிற ஒரு சிந்தனையும் இன்றைக்கி நமக்கு துவங்கி இருக்குதுங்க. அதுக்கான முயற்சியை நாம் முன்னெடுக்கிறோம். உங்களால் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த ஸ்கூல்லெல்லாம் நீங்கள் அறிமுகப்படுத்த முடியுமோ அறிமுகப்படுத்துங்க. அந்த குழந்தைகளிடம் நாம் கொண்டு போய் இந்த இயற்கைக்கும் இந்த தாவரத்துக்கும் நம்மளுடைய உள்ளுணர்வுக்கும் தொடர்பு இருக்கிறது. மரம் போன்று நாம் உணர்கின்ற உணர்வு நமக்குள்ளும் இருக்கிறது. இயற்கையும் நாமும் வேறல்லைங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு உணர்வை, ஒரு பண்பை அவர்களிடம் விதைப்பதற்கு, பணிபுரிவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பதிவோட வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன்.